ரூபாய் கொடுத்து உதவ கால் பண்ணுங்கள். 9899 0.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். பாருங்கள், எல்லாம் வீட்டில் இருக்காங்க. அதனால் உருளைக்கிழங்கு சிப்ஸு பையன் மேல் தோலெல்லாம் சீவி பாருங்கள், உருளைக்கிழங்கு சிப்ஸு சீவி பையன் சீவி கொடுத்தாரு. நான் போட்டு எடுக்கிறேன். கடையில் வாங்கி கொடுத்து கொடுத்து அது என்ன என்ன பாமாயில் தான் ஊற்றி செய்வாங்க விற்கிற விலைவாசிக்கு. நாமனா பாருங்கள், ரீஃபண்ட் ஆயில், கோல்டு வின்னரு, சன்ஃப்ளவர்னு வாங்கி செய்கிறோம். முக்கால்வாசி கடலை எண்ணெய் தான் இருக்கும் வீட்டில். அதனால் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றது சரி, இந்த தடவை இறங்கிட்டார், இனிமேல் கடையில் வாங்கக்கூடாது மம்மி, நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம் அப்படின்னு. அவர் தான் சீவி எல்லாம் கொடுத்தாரு. இப்போது உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். ஒரு 3 ரோல் போட்டாச்சு, 4வது போட்டிருக்கேன். வச்சிட்டோம்னா நமக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ கலக்கி எடுத்து வச்சு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வாங்க நல்லா வெயிட் பார்க்கலாம். சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் எப்படி இருக்குது என்னென்னு ஒரு புதுசாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்குது. நம்ம காசு மீதியாகும் தெரியுங்களா, உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி கஷ்டத்தை பார்க்காத வீட்டில் போட்டு எடுத்தோம்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம விருப்பத்துக்கு சாப்பிட்லாம். ரெண்டாவது உடம்புக்கு நல்லது. நம்ம நல்ல எண்ணெய் பார்த்து போட்டு எடுப்போம். வாங்க நல்லா வேகட்டு எடுக்கலாம். ஓரளவுக்கு தீ ரொம்ப அதிகமாக வேணாம், ரொம்ப ஸ்லோவாக செவந்து வரக்குள்ளே எடுத்தால் கரெக்டாக இருக்குது. மொறு மொறுப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ எடுத்துடலாம். லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம், உப்புத்தூள் சும்மா லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க, ரொம்ப கம்மியாக போடுங்க. பெப்பர் ஒரு 1/4 ஸ்பூனு. மிளகாத்தூள் வேண்டாமா, மிளகாத்தூள் போடணுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, கடையில் போடுற மாதிரி. இது குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றனால வேண்டான்ட்டாங்க. நான் அதனால் பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். 1/4 ஸ்பூன் போட்டுட்டு கை வச்சு கலக்காதீங்க, கரண்டியில். எப்படி சவுண்ட் கேட்குது பார்த்தீங்களா? சூப்பரா. அதை விட இப்படி கலக்கலாம், புடைக்கிற மாதிரி. பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இது சூப்பர் உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். நம்ம எடுத்து சாப்பிட்டு போகலாம். நான் உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாது. செம சவுண்டு கேட்குதுங்களா? நான் மொறு மொறுன்னு. இதை வந்து ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சுக்கலாம். வாங்க, இந்த மாதிரி பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் போட்டுட்டு மீதி கொண்டு போய் எல்லாம் ஹோம் ஒர்க் இது எழுதிட்டுருக்காங்க. ஆளுக்கு கொஞ்சம் கொடுத்துருவேன் மீதி. இதை வந்து அவங்க வேணுங்குள்ளே திறந்து சாப்பிட வேண்டியது தான். இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு டைட்டாக மூடி வச்சுட்டா ஒரு வாரம் 10 நாள் ஆனால் கூட ஒன்றுமே ஆகாது, அப்படியே இருக்கும். இதை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்றேன், சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ இந்த பாட்டிலை டைட்டாக மூடி வச்சிடலாம்.
சூப்பராக உருளைக்கிழங்கு சிப்ஸு ரெடி. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு மிளகாத்தூள் வேணால் போட்டுக்கோங்க. கட்டாயம் மிளகாத்தூள் கடையிலலாம் போடுவாங்க. உங்களுக்கு நல்லா காரசாரமாக சாப்பிட்ணுன்னா மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் இவ்வளோத்துக்கும் ஒரு கிலோ உருளைக்கிழங்கு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு சால்ட்டு போட்டேன். ஒரு அரை ஸ்பூனு பெப்பர் போட்டுட்டேன். மிளகுத்தூள் போட்டு நல்லா கலக்கி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றனால. நீங்கள் அது மாதிரி போனால் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு சால்ட்டு நல்லா ஒரு 2 ஸ்பூனு சின்ன ஸ்பூனில் ஒரு மிளகாத்தூள் போட்டு நல்லா கலக்கிவாங்க பெரியவங்க சாப்பிட்றனா. வாங்க, உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி. சூப்பராக சாப்பிட்லாம்.